8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். காலை வணக்கம், இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும்.
வணக்கம், வாருங்கள்.
எப்படி அண்ணா சும்மா இருக்கிறீங்களா?
நலம் நலம் நலம்.
நேற்று இரவு ரேடியோ கேட்டுக்கொண்டு நான் Sooriyan FM ஐயா துறையெல்லாம் வந்திருந்தாரு, ஸ்கோரெல்லாம் சொல்லி கொண்டிருந்தாங்க, நல்ல பாட்டெல்லாம் போய் கொண்டிருந்தது.
ஓ ஓ, அவர் சொன்னார் இன்றைக்கு நின்றாவது உங்களோட கதைச்சிட்டு தான் போகணுமெண்டு. அப்புறம் நான் சொன்னேன், இல்லை இன்றைக்கும் வேலை இருக்குதானே போங்க அனுப்பி விட்டேன்.
ஓடி போய் விட்டார் போல. அதுதான் இன்றைக்கு பேர் வரும்.
ம். ஓ அதான் இன்றைக்கும் வருவேன். நீ ஒவ்வொரு நாளும் வேற வேற.
சரி அண்ணா, அதுதான் என்ன ஐபிஎல் போட்டி சூடு பிடிச்சிட்டு 4 டீம் வந்துட்டு பிளே ஆஃப் சுற்றுக்கு தெரிவாயிட்டாங்க.
அதுதானே அதுதானே.
நீ அடுத்தடுத்த நீ அதெல்லாம் நடக்க போகுது என்ன?
ம் ம்
ரைட், அரசியலை பார்ப்போம், பேப்பரை பார்ப்போம். இன்றைக்கு நிறைய விடயங்கள் வந்திருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக பெயர் விவரங்களை வெளிப்படுத்துவேன், அரசியல் கட்சிகள் பாதாள குழு தொடர்புகள் குறித்த விசாரணைகளின் பின்னர் நடவடிக்கை எடுக்கப்படும் அமைச்சர் ஆனந்த விஜயபால சபையில தெரிவிச்சிருக்கிறார். அண்ணா, பெயர் விவரங்களை வெளிப்படுத்துவேன் என்று தான் இவ்வளவு நாளாக சொல்லி கொண்டிருக்கிறாங்க.
ம் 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 ம்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலும் வந்து இப்போ அதெல்லாம் முடிஞ்சது, நினைவு கூர்ந்தாச்சு.
ஓ
ஈஸ்டருக்கு முதல்ல அந்த மாதிரி கதை அடிபட்டது என்ன, இப்போ அது கொஞ்சம் மூடி இருக்கு போல இருக்கு என்ன,
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். சத்தத்தை காணேன்.
சத்தத்தை காணையில் என்ன, சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், சுத்தம் இல்லாத அந்த மாதிரி தான் போறேன்.
ம்
அஞ்சு பேருங்க இவையில ரணில் மைத்திரி ரகசிய சந்திப்பா, உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்கும் உள்ளிட்ட எதிர்கால அரசியல் நகர்.
ம்.
இவர் ரெண்டு பேரும் நைஸா ரகசிய சந்திப்புன்னு போட்டிருக்கிறாங்க. இவர் செஞ்ச கொடுமைகள் அவருக்கு தெரியாது.
<laughs>
மைத்திரி ஐயா செஞ்ச கொடுமைகளை ரணில் ஐயா அந்த காலகட்டத்தில் அவர் ஜனாதிபதியா இருக்கிற நேரம் அதெல்லாம் மறந்து இப்ப ரெண்டு பேரும் நட்பா பழகிறோம் போல.
அந்த காலகட்டத்தில் அவருக்கு அவருக்கு அவர் அவருக்கு அவர் செய்தது.
என்ன
அது எங்களுக்கு தெரியாதானே. வெளியில இருந்து பார்க்கும்போது சில வேளை நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு அவர் கொடுமை செய்துட்டார் என்ற கதைகள் கதைக்காக உள்ளுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. அது
என்ன மாதிரி நல்லாட்சி அரசாங்கம் என்ற பேர் இல்லை என்ன.
ம். ஆனா இழுபறியோட பெரிய பிரச்சனை மட்டும்தான்.
ஓ, பிரச்சனைப்பட்டவங்க பிரச்சனைப்பட்டவங்க அதான் முன்னால் இருக்கிற நேரமே பிரதமர் ஆக்கினவர் தானே மஹிந்த ராஜபக்ச கூப்பிட்டு எல்லாம் மறப்பமா நாங்க
பதவி பறிப்பு அப்புறம் இல்ல பாரு நான் போ. ஓ ஆமா ஆமா ஆமா. பதவி பறிக்கப்படப்பட்ட பிறகும் கூட அந்த அலரி மாளிகை விட்டு போக மாட்டேன்.
விட்டு போகாம அப்படியே குடிகொண்டிருந்து பெரிய இதெல்லாம் வரலாற்று பதிவுகள்.
அதெல்லாம் வரலாற்று பதிவு.
இப்ப ரகசியமா சந்திக்கிறாங்களா ரெண்டு பேரும்.
சரி அடுத்து. ம் ம்.
ஹெகலியா என்ற மகன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ஓ
வர்த்தமானியை வாபஸ் பெறுமாறு பிரதமரை வலியுறுத்துவேன்.
இல்லை, ஏன் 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 கைது செய்யப்பட்டார்?
ஊழல் குற்றப்பத்திரிகை புரிந்துள்ளதாக தான் நான் சந்தேகத்தின் பேரில் தான் 3 முறைப்பாடுகள் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கு. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலயின் மகன் ரமித் ரம்புக்வெல அதே குற்றச்சாட்டுகளின் கீழ் தான் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் போல இருக்கு.
ஊழல் குற்றச்சாட்டு சம்பந்தமா? ம் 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 ம்
அப்பா மகன் தான் என்ன. வர்த்தமானி வாபஸ் பெறுமாறு பிரதமரை வலியுறுத்துவேன் என்று பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லியிருக்கிறார்.
சரி. ம் ம்.
ஐக்கிய ராஜ்ய முதலீட்டாளர்களின் தொழிற்சாலை மூடப்பட்டிருக்குன்னா 2000 பேர் வரை தொழிலிழப்பு சபையில சுட்டி காட்டியிருக்க எதிர்கட்சி தலைவர்.
ஓ, அதான் இப்ப இப்படியே போனா சரி வருமா என்றெல்லாம் கேள்வி கேட்கப்பட்டது. எதிர்க்கட்சி தலைவர் கேட்டார், தொழிற்சாலைகள் மூடப்பட்டால் 2028ஆம் ஆண்டு ஆகும் போது மிகப்பெரிய நெருக்கடியெல்லாம் ஏற்படும் என்று பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டினார்.
பாருங்க, அதுதான் என்ன ஏற்படும் என்ன. போதுமான அளவு உப்பு இறக்குமதி, அரசை விமர்சிக்க வேறு விடயங்களை தேடுங்கள் தயவு செய்து அமைச்சர் சபையில தெரிவிச்சிருக்கிறார்.
இப்படித்தானே இறக்குமதி செய்ய மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ
இப்ப போதுமான அளவு இறக்குமதி செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் கூட இனி உப்பை இறக்குமதியே செய்ய மாட்டோம் என்று இல்லையா சொன்னார்கள்.
எனவே அரசை விமர்சிக்கிறதா இருந்தால் நீங்க வேற ஏதாவது ஸ்டோரியை எடுத்து பேசுங்க, தேடுங்க.
ம்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரம் பிரதான துப்பாக்கிதாரி உட்பட இருவருக்கு விளக்கம் அறியலாம். செவ்வந்தியை பிடிக்கல போல என்ன என்ன
அதுதானே தேடிட்டு இருக்காங்க.
அதுதானே என்ன. தமிழீழ அழிப்பு நினைவகம் காலப்பெருமதி மிக்க செயல். கனடிய உயர்ஸ்தானிகரிடம் தமிழரசு கட்சி எம்பி ஸ்ரீதரன் தெரிவிப்பு, பிரதமருக்கான கடிதத்தையும் வழங்கினார் என்கின்ற செய்தி வந்து சந்திச்சிருக்கிறார் போல ஸ்ரீதரன் அண்ணா இலங்கைக்கான கனடிய உயர்ஸ்தானிகரை.
ம் ம் ம்.
சலிந்தவின் மனுவை ஜூலை 3ஆம் தேதி பரிசீலிக்க தீர்மானமாம். வர்த்தமானியை உடன் வாபஸ் பெறுங்கள் நிசாம் காரியப்பர் எம்பி சபையில தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம் ம்.
எதிர்கட்சிகள் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு லசந்த அழகிய வண்ணா சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்.
மனித படுகொலை அரசாங்கம் வேடிக்கை பார்ப்பது சந்தேகத்துக்குரியது பாராளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புகாமி தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம் ம்.
இந்த நாட்டில் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி விட்டோம் என்று அரசாங்கம் வாய்ச்சொல் வீரனை போல் குறிப்பிட்டு சொல்லுகிறது.
ம் ம்.
பாதாள குழுக்களின் மனித படுகொலைகளை அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பது சந்தேகத்துக்கு இடமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்.
ஆஹா.
ஜப்பான் இடைநிறுத்திய அபிவிருத்தி திட்டங்கள் மீள ஆரம்பிக்கப்படும் என்று நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்சன சூரிய பெரும சொல்லியிருக்கிறார்.
சரி. ம்
இவ்வளவு இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள்.
ம். வேற?
இனி நான் தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்.
ம் ம்.
இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக ஸ்ரீதரன் செய்தான் வந்திருக்குது.
ஆ.
இனப்படுகொலைக்கான நீதியை பெறுவதுடன் நிரந்தர அரசியல் தீர்வை எமக்கு பெற்றுத் தாருங்கள். உலக அரங்கில் எமக்காக குரல் கொடுக்கும் கனடாவுக்கு ஈழத்தமிழர்கள் சார்பில் நன்றி தெரிவிக்கிறோம். அந்த நாட்டு தூதுவரிடம் ஸ்ரீதரன் நம்பி தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம் ம். சரி.
அண்ணா, பல வைத்தியசாலைகள் ஆஸ்பத்திரிகள்ல மருந்துகளுக்கு பெருந்தட்டுப்பாடா செய்தி வந்திருக்கு.
ம். ஆ. ஓம் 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 ஓம்.
இன்று வடக்கில் நாளை கிழக்கில் காணி தீர்வு சட்டத்தை கிழித்தெறிய வேண்டும் என்று நிசாம் கேரிய பரம்பி சீற்றமா.
ம்
வெளிநாட்டு முதலீட்டாளரின் தொழிற்சாலைக்கு பூட்டு 2000 பேர் வீதியில் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. ஒரு சோகமான செய்தி அண்ணா. 2000 பேர் வேலை செஞ்சிருக்கிறாங்க. என்ன
ம். உண்மையில் இந்த நிறுவனத்தை பொறுத்தவரையில 40 வருடங்களா இயங்கி வந்த நிறுவனமா. அந்த நிறுவனம் மூடும்போது என்ன சிலமா சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் கவனமாக இதை பற்றி யோசித்தோம், மிகவும் கடினமான முடிவு இது, ஆனால் இறுதியாக இந்த ஆலையை இந்த நிறுவனத்தை மூடுறதா முடிவெடுத்துட்டோம், இதை மிகவும் வருத்தத்தோடு அறிவிக்கிறோம், இயலாத மிகவும் கடினமான முடிவு இது, வரி அதிகரிப்பை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியல என்று சொல்லப்பட்டது.
அதுதானே என்ன மன்னிக்க வேண்டும் அந்த மாதிரி ரெண்டு பூட்டிட்டாங்க. என்ன கடவுளே, 40 வருஷமே எங்கிறதா?
கட்டுநாயக பிரதேசத்துல பல கட்சி ஆட்சி முறையை நீக்கி, பல கட்சி ஆட்சி முறைமையை நீக்கி ஒரு கட்சி ஆட்சிக்கு அரசு முயற்சிக்கிறதா என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா. ம்
மற்றது வடக்கின் உப்பு வடக்கிற்கு மட்டும் என்பதற்கு இடமில்லை, சரியா? அமைச்சர் வசந்த சமரசிங்க சொல்லி இருக்கிறார்.
ம் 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 ம்
அப்படி ஒரு இது இல்லைண்டு. மன்னார் தீவு வேகமாக அழியும் நிலையில் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ம் ம் ம்
40,000 ஆசிரியர் வெற்றிடங்கள், 20,000 பேர் விரைவில் சேர்ப்பண்டு பிரதமர் ஹரணி சொல்லியிருக்கிறாங்க நாடு முழுவதிலும்.
ம் ம் ம். சரி.
மற்றது ராஜபக்சர்கள் ரணில் போலல்ல நாங்கள் தமிழ் கட்சிகளிடம் அமைச்சர் பிமல் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு வெளியான அந்த வெளியாளை அமர்த்த முயற்சியாமண்ணா இவர படம் போட்டு வந்திருக்கு.
ஆ ஆஹா.
யார்? கரசடி செல்வாடா அவர கேள்வி எழுப்பி இருக்கிறார்.
ஆ ஆ கேள்வி சந்தேகம். ஓகே. ம்.
இன்டர்போலின் சிவப்பு அறிவித்தலை தடுக்குமாறு கோரும் குடு சலிந்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்தது.
ஆ. ம் ம்
புத்தளம் உப்பு கூட்டுத்தாபனத்தின் தனியாருக்கு விற்க உப்பு பதுக்கலாம்.
ம்
புத்தளத்தில் இருக்க உப்பு கூட்டுத்தாபனத்தில் தனியாருக்கு விற்க உப்பு பதுக்கலாம்.
ம் ம் ம்.
அதே மாதிரி தேசிய மக்கள் சக்தியின் பெயரை தேசிய சலவை கட்சி என்று மாற்றவும். எப்படி இருக்கு அண்ணா? தேசிய மக்கள் சக்தியின் பெயரை தேசிய சலவை கட்சி என்று மாற்ற வேண்டும். இவர் படம் போட்டு வந்திருக்கு இம்ரான் மஹரூப்.
ஆ
திருவண்ணாமலை பாராளுமன்ற உறுப்பினர் போல என்ன அவர்.
ஆமாம் ஆமாம்.
அந்த செய்தியும் வந்து கிடக்குது அண்ணா. மற்றது வேற என்னண்ணா உலகண்டைக்கு முக்கியமான முற்பக்க செய்திகள் நீங்களே தான் சொல்ல போறீங்களா?
இப்படித்தான் இந்த விபத்துகள் சம்பந்தமாக தான் சொல்ல வேண்டியிருக்கு. அதன் காரணமாக இனி பஸ்களில் விசேட அலங்காரங்களுக்கு தடையா ஜூலை 1 அமுலுக்கு வருமா?
சொல்லுங்க சொல்லுங்க. என்னென்ன இது, என்னென்ன இது? திரும்ப தண்டுவாங்க, திரும்ப அவங்க ஆர்ப்பாட்டம் செய்வாங்க, எதிர்ப்ப திரும்ப சரி அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க. இது என்ன இது?
ஓ, இப்போ ஓரளவு அலங்காரம் செய்யலாம் போல. இந்த விசேட அலங்காரங்களில் இயலாது, கண்ணாடியை மறைக்கிற மாதிரி அப்படியும் இருக்குது அலங்காரங்கள்.
அந்த மாதிரி. சரி சரி, ஏதோ ஏதோ செஞ்சு ஒரு முடிவு எடுத்து விபத்துக்களை குறைச்சி கொள்ளுங்க.
ஆ ஓ சரி, நன்றி.
போட்டு வரேண்ணா, நாளைக்கு சந்திப்போம். பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.